மாலை வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருப்பது வந்து ஒரு அரிய வகை மூலிகை ஆயிடுச்சு. இப்போ இது பேர் பிரம்மத்தண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்மத்தண்டோட பால், இலை, வேறு எல்லாமே அபூர்வ மருத்துவ குணமுடையது. இதில் என்ன சிறப்பு அம்சம்னா, இந்த பிரம்மத்தண்டோட மூலிகை இருக்குங்க இல்லையா, இது வந்து நரம்பு சம்பந்தமான பாதிப்புகளுக்கு, கவலை, மன அழுத்தம், மனசோர்வுக்கு வந்து இந்த மூலிகை வந்து ஆயுர்வேதா, சித்தா போன்ற பாரம்பரிய மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இதோட விதை இல்லை இலை சூரணத்தை வந்து பார்த்திங்கன்னா தேன் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு கலந்து இது நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா வறட்டு, இருமல், சளி போன்ற பிரச்சனைகள் குணமடையும். அதில் வரியக்கூடிய பால் இருக்குங்க, அந்த பாலை வந்து கண்ணில் வந்து ஒரு சொட்டு விட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்ணில் வளரக்கூடிய சதை, கண் எரிச்சல், சில கண் சம்மந்தப்பட்ட பாதிப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் சிறந்த மூலிகையாக இது பயன்படுத்தப்படுகிறது. ஸோ நன்றி. Thank you, thank you so much.